நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. அமிர்தத்தின் சுவையாக இருப்பவர், யோகத்தின் பிரசாதமாக இருப்பவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
சத்துவத்தின் சாரமாக இருப்பவர், எல்லையற்ற புனிதத்தை கொண்டவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
பாபதாதாவின் அருமை புதல்வர், இறைவனின் அதிசயமாக இருப்பவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
பூஜத்தின் ரகசியமாவர், மௌனத்தின் இசையவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை.
சாதனையின் பாதையில் நடப்பவர், யாகத்தின் சிப்பாயாக இருப்பவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
ஒத்திருந்த சேர்ப்பவர், காடல் கடலை வைத்தவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
ஒவ்வொரு நொடியிலும் தந்தை போலிருப்பவர்.
ஓம் சாந்தி. ஃபரிஸ்தா அப்படிங்கிற பட்டி 31 நாள் பட்டியினுடைய 22வது நாள், 22/1/2026. இன்று பட்டி பண்ண போகிற அந்த முரளியினுடைய டேட் வந்து 27/2/1996. எப்போ வந்து மனசு சாந்தியாக அமைதியாக இருக்கும். அப்போ ஆத்மாக்குள்ளே சாந்தியின் கிரணங்கள் வெளிக்கொணரப்படுது. மனசு எப்போ நிலையாக இருக்குமோ அப்பொழுது மனசு ஆத்மாக்குள்ள அமைதியின் அலைகள் வெளிக்கொணரப்படுகிறது. அந்த சாந்தியின் ஆதாரத்தின் மூலமாக ஆத்மாக்குள்ள ஞானமானது பிறப்பெடுக்கின்றது. இதன் மூலமாகத்தான் ஆத்மாக்குள்ள சத்தியதாவின் சக்தி ஏற்படுகிறது. சத்தியதாவின் சக்தி வருது. சத்தியதாவின் சக்தியின் மூலமாக நமக்குள்ள தூய்மையின் சக்தி பிறப்பெடுக்கு, ஜென்மம் எடுக்குது. இந்த முரளி பார்த்தீங்கன்னா பாபா ஸ்ரீ பாபா பிரம்மா பாபாவை முன்னாடி வச்சுட்டு இந்த முரளி ஃபுல்லாக நமக்கு புரிய வைக்கிறார். பிரம்மா பாபா தன்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் அவருக்குள்ள வந்தது, அதை எப்படி ஃபேஸ் பண்ணார், சத்தியத்தாவின் சக்தி பவித்ரதாவின் சக்தியின் மூலமாக எப்படி ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் பாபா கடந்து போனார், இந்த விஷயத்தை தான் பாபா இந்த முரளியில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஃபரிஸ்தாவினுடைய இன்னைக்கு பாயிண்ட் ஃபஸ்ட்டு பாயிண்ட் சத்தியத்தின் ஃபரிஸ்தா. யார் சத்தியமானவரோ அவரே ஃபரிஸ்தா. சத்தியம் மற்றும் சத்தியத்தன்மை ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன? சத்தியம் அப்படின்னா அது நிலையானது, அது ஒரு பொழுதும் அழிக்க முடியாது, காலம் நேரம் எல்லாத்தையும் கடந்தது சத்தியம். சத்தியங்கிறது அழியாதது. ஆத்மா, பரமாத்மா, டிராமா, அப்புறம் இயற்கை, அப்புறம் ஆத்மானுடைய பாற்று, இதுதான் சத்தியம், அழியாதது. ஏன்னா அழியாதது. எத்தனை தான் யுகங்கள் மாறினாலும் இது சதா இருக்குது. இந்த எல்லாமே இந்த நாலு விஷயங்கள். ஆத்மா மற்றும் இயற்கை மாற்றம் அடையுது, அழிஞ்சு போகிறதில்ல, ஆனால் மாற்றத்தை சந்திக்குது. ஆனால் பரமாத்மா எப்போவுமே சாஸ்வதமாக ஒரே மாதிரி இருக்கிறாரு. இதுதான் சத்தியம் அப்படின்னு சொல்லப்படுது. சத்தியத்தன்மை அப்படின்னா உண்மை பேசுறது, எது உண்மையோ அதை உண்மையாக சொல்கிறது, அதுதான் சத்தியத்தன்மை. சத்தியத்தன்மை அப்படின்னா நேர்மையானவர், அதாவது உண்மையாக இருக்கிறது, குணங்களை குணவானாக இருக்கிறது, பண்புகளோட உடன் கூடிய வாழ்க்கை, இதுக்கு பேர் தான் சத்தியத்தன்மை. சில நேரத்தில் சத்தியமான விஷயம் கூட என்ன பண்ணிடுறாங்க, வேறு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறாங்க. சைனீஸ் விஸ்பேர் அப்படின்னு ஒரு கேம் இருக்குது. அதை விளையாடும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது, கடைசியில் முடியும் போது அது வேறு மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அது சத்தியமாக இருக்கும், கடைசியில் பார்த்தீங்கன்னா வேறையாயிரும். அதே போல் நம்ம கூட சத்தியத்தை சத்தியம்தான், ஆனால் அதனுடைய அர்த்தத்தை வேறு மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு வேறு அர்த்தத்தை எடுத்துக்கிறோம். இந்த கிரேட் அன்லேர்னிங்னு சீரீஸ் நடந்தது இல்லை, 16 நாள் என்னுடைய சீரீஸ். அதில் சத்தியத்தாவை பற்றி நல்ல விஷயத்தில் நல்ல விதமாக சச்சின் பாய் அதில் புரிய வச்சார். சத்தியத்தா அப்படின்னா என்ன, வண்டர்ஃபுல்லான சீரீஸ் அது. சத்தியத்தானா என்ன, சத்தியத்தன்மைனா என்ன, சத்தியத்தன்மையை நம்ம எப்படி அனுபவம் பண்ணுறோம்? சத்தியத்தா அப்படிங்கிறது ஓப்பனானது, வெளிப்படையானது. சத்தியதா அப்படின்னா அது கவலையை, பயமற்ற தன்மை தான் சத்தியம். சத்தியத்தா அப்படிங்கிறது, சத்தியம் அப்படிங்கிறது அது கல்யாணக்காரி, நன்மை, நன்மை மட்டுமே கொடுக்கக்கூடியது. சத்தியம் யார்கிட்ட இருக்கோ அவங்க டான்ஸ் பண்ணுவாங்க, நடனம் ஆடிட்டு இருப்பாங்க எப்போவுமே குஷியில். சரி, இது வரைக்கும் நம்ம சத்தியத்தை பற்றி பார்த்தோம். இனி சத்தியம் இல்லாதது என்னது? சத்தியம் அப்படிங்கிறது ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்துக்கும் வசமாகாது. மூட நம்பிக்கைகள் அற்றது சத்தியமானது. எந்த ஒரு முடிவுக்கும் சட்டுப்புட்டுன்னு வர்றது சத்தியம் அல்ல. சத்தியத்துக்கு ஒரு வரையறைகள் கிடையாது. பாபா வந்து சத்தியத்தாவை பற்றி சொல்கிறாங்க முரளியில். சத்தியம் அப்படிங்கிறது வெறும் பேசுகிறதுனாலையோ சத்தியத்தை செய்கிறதுனாலையோ கிடையாது, அது மட்டும் கிடையாது. சத்தியதா அப்படின்னா தன்னுடைய சத்திய சுரூபத்தில் நிலைச்சிருக்கிறது தான் உண்மையான சத்தியத்தன்மை, சத்தியம். அப்போ நம்மளுடைய சத்தியமான சுரூபம் என்னது? நான் யார்? நான் யார் அப்படின்னா நான் ஆத்மா, இந்த உடல் அல்ல, அழியாதவன், அழிக்க முடியாதவன். இதுதான் நம்மளுடைய சத்தியமான சுரூபம். அப்புறம் பாபா சொல்கிறாங்க, முதல்ல உங்களுடைய சத்திய சுரூபத்தை புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு பாபாவனுடைய சத்தியமான சுரூபத்தை புரிஞ்சுக்கிறது, இதுவும் சத்தியம். மூணாவது விஷயம் சிருஷ்டி சக்கரத்தை பற்றி மூணாவது விஷயம் சொல்கிறாரு பாபா. மூணாவது வந்து பாபா சிருஷ்டி சக்கரத்தை பற்றி சொல்கிறார். ஆத்மாவை பற்றி, பரமாத்மா மற்றும் சிருஷ்டி சக்கரத்தை பற்றி சரியான ஞானத்தை புரிஞ்சுக்கிறது தான். ஏன்னா அதெல்லாம் சத்தியமானது, சாஸ்வதமானது, அழியாதது, நிலையானது. அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான், அதை புரிஞ்சுக்கிறது தான் சத்தியத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி அர்த்தம். இந்த சிருஷ்டி சக்கரத்தில் நம்மளுடைய பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானது. சங்கமயுகத்தினுடைய பாட்டு கூட ரொம்ப நல்ல பாட்டு, நம்மளுடைய பாட்டு. உலகத்தில் எவ்வளோ அசத்தியம் இருக்குது, ஆனாலும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சத்தியவாதிகள், சத்தியம் பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சத்தியவாதி, ஆனால் சத்தியத்தை தான் பேசுவேன், சத்தியத்தை தவிர வேறு எதுவும் பேசுறதில்ல, நான் உண்மையை தான் பேசுகிறேன், உண்மை தான், உண்மை வழியில தான் நடக்கிறேன், லஞ்சம் வாங்குறதில்ல அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. யாரையும் ஏமாத்துறதில்ல, சும்மா சொல்கிறதுக்கு சொல்கிறாங்க, சொல்லணுமேனு. ஆனால் சத்தியத்தாவை இவங்க சத்தியமானவங்கன்னு எப்படி தெரியும்? இவங்க சத்தியமானவங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு வழி இருக்குது. எண்ணம், சொல், செயலில் அந்த சத்தியம் தெரியணும், அதனுடைய தெய்வீக தன்மை வெளிப்படணும், தெரிய வரணும். அதுதான் சத்தியம். நான் சத்தியமாக தான் இருக்கேன், யாருக்கும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் சத்தியம் வந்து தெரியாமல் இருக்காது வெளியே. இதை நம்ம சத்தியத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, தானாகவே வெளிப்படும். இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அங்கே சத்தியம் முழுமையாக இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா சத்தியம் அங்கே வெளிப்படுறோம் கண்டிப்பாக. நான் வெளிப்படாமல் இருக்கிறேன், ஊருக்கு யாருக்கும் தெரில நம்மளை அப்படின்னா அங்கே அது அப்போ ஏதோ மிக்ஸ் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். சத்தியத்தினுடைய அடையாளத்தை பாபா என்ன சொல்கிறாரு, அடிக்கடி சொல்லுவார். சாகார முரளி ஆகட்டும் அவ்யக்த முரளி ஆகட்டும் ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லுவார். சச்சித்தோ மிட்டோ நச் மிட்டோ நச். சத்தியமானவங்களால் ஆடாமல் டான்ஸ் பண்ணாமல் இருக்க முடியாது, குஷி நடனம் ஆடாமல் அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா சத்தியமானவங்க எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு துக்கமும் இல்லை, கவலை இல்லாமல் குஷியாக இருப்பாங்க. சத்தியமாகவே சதா யார் நடக்கிறாங்க சத்தியத்தின் வழியில் பாதையில், அவங்க எப்போவுமே குஷியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுடைய இரவாகட்டும் பகலாகட்டும் குஷியாக இருக்கும். சத்தியத்தன்மையில் அவங்க அசத்தியத்தை, சத்தியம் இல்லாத விஷயங்களை மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. சத்தியத்தன்மையை புரிஞ்சிக்கிட்டு அந்த சத்தியத்தன்மையினுடைய மூலமாக கர்மம் என்னெல்லாம் செய்கிறோமோ அதுதான் இப்போ சத்தியமாக அங்கே மாறுது. சத்திய சுரூபத்தில் நிலைச்சிருக்கிறதுனா என்ன அர்த்தம்? நான் ஆத்மா அப்படிங்கிற சுரூபத்தில் யார் நிலைச்சிருந்து ஒவ்வொரு காரியம் செய்கிறாங்களோ அவங்க தான், அப்போ தான் அதுதான் சத்தியத்தன்மை அப்படின்னு அர்த்தம். சரி, சத்தியம் இல்லாதது என்னது? அசத்தியம் அப்படின்னா என்ன? அது அன்ட்ரூத், பொய். நான் ஆண் பெண் அப்படின்னு புரிஞ்சிட்டு இருக்கிறது கூட அசத்தியம் தானே சொல்லப்போனால். அப்போ சத்தியம் அங்கே என்ன? ஆனா பெண்ணா? ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. நான் ஒரு ஆத்மா, அழியாத சாஸ்வதமான ஆத்மா. இந்த சரீரத்திலிருந்து விடுபட்ட, சரீரத்தினுடைய எல்லா விஷயத்திலிருந்தும் விடுபட்ட ஆத்மா தான் நான். அந்த உயிர், உடலை ஆட்கொண்டு இருக்கக்கூடிய, உடலை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற, உடலில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உயிர் தான் நான். கண்ணுக்கு புலப்படாத ஆத்மா, அதுவே நான் ஆவேன், அதுவே சத்தியமாகும், அதுவே சாஸ்வதமாகும். இந்த உலகத்தில் என்ன பண்ணுது? இந்த பொய்யான ஒரு அடையாளம், நான் ஆண் பெண் அப்படிங்கிற அடையாளம் தான் நம்மளை அலைகழிக்க வைக்குது. நான் இன்னாரு, நான் அன்னாரு அப்படின்ட்டு அலைய விடுது. நான் பெரிய டாக்டர், நான் பெரிய இன்ஜினியர், நான் இன்னாரோட ஒய்ஃபு, நான் என்னோட பையன் அப்படின்னு நிறைய பெரிய பெரிய ஐடென்டிஃபை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. பொய்யான ஐடென்டிட்டி ஆக்சுவலி சத்தியம் அல்ல, இது அசத்தியம். உடலை சார்ந்த விஷயங்களை தங்களுடைய அடையாளமாக புரிஞ்சிட்டு மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க சத்தியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு. அப்புறம் தர்மம், நான் ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் நான் இந்தியன், நான் அமெரிக்கன் அப்படின்ட்டு அதுவும் ஒரு பொய்யான ஐடென்டிட்டி. அப்புறம் பணம், நான் பெரிய பணக்காரன், நான் பெரிய பதவியில் இருக்கிறவன், அப்போ என்னுடைய விசேஷத்தா, நான் நல்ல விளையாட்டு வீரன், நான் ஒரு நல்ல நடிகன், அந்த ஐடென்டிட்டி சுமந்துட்டு சுற்றுறாங்க. நம்ம பிகேஸில் பார்த்தா என்னுடைய விசேஷத்தன்மைகள், என்னுடைய ஐடியா, நான் என்னுடைய லுக்கு, சம்பந்தம் தொடர்பில் வரும்போது, இல்லைன்னா எனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம சேர்த்து நம்மளுடைய ஒரு அடையாளமாக உருவாக்கி வச்சுருக்கிறோம். எப்படி வெங்காயம் இருக்குது, முட்டைகோஸ் இருக்குது, கோஸ் இருக்குது அப்படின்னா அது வெளியில் பார்த்தீங்கன்னா பெரிய உருவமாக இருக்கும், உள்ளே போக போக ஒன்றுமே இருக்காது. அதே மாதிரி பெரிய உருவம் இதெல்லாம் சேர்த்து வச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து நம்ம ஒரு அடையாளமாக நம்மளை உருவாக்கி வச்சு நம்ம உலகத்தில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், சொல்லிகிட்ருக்குறோம். ஆனால் உள்ளே பார்த்தா ஒன்றும் இல்லை.
இதுக்கு பேர் தான் அசத்தியம். உள்ள ஒன்றுமே இல்லை அப்படின்னா எம்டி, அசத்தியம், சத்தியம் இல்லாதது. அசத்தியம் தான் நம்மளை பிடிச்சு வச்சிருக்கு இந்த உலகத்தில். இந்த உலகத்தையும் இந்த உடலையும் நம்ம கடந்த நிலையை அனுபவம் பண்ண விடாமல் பிடிச்சிட்டு இருக்கிறது அந்த சத்தியம் இல்லாத விஷயங்கள், அசத்தியம். எது வரைக்கும் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம விடலையோ, முக்தி அடையலையோ, அது வரைக்கும் நம்ம இங்கே தான் அலைஞ்சிட்டு இருப்போம். நம்ம உண்மையான குஷியை அனுபவம் பண்ண மாட்டோம், முடியாது. நிறைய உலகம் என்ன பண்ணுதுன்னா, நம்ம பொய் பேசலைன்னா அந்த உலகத்தில் நம்ம வாழ முடியாது அப்படின்னு ஏதோ விஷயத்துக்காக அதை உருட்டிக்கிறாங்க அவங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அது ஏதோ தவிர்க்க முடியாத ஒரு பொருளாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அசத்தியத்தை. சத்திய வழிப்படி நடந்தோம் அப்படின்னா குடிக்க கஞ்சி கூட கிடைக்காது. உலகத்தில் உள்ளவங்க வாயெடுத்தாலே பொய், ஈஸியாக பொய்யை சொல்லிடுறாங்க. பாபா குழந்தைங்க மட்டும் குறைஞ்சவங்களா? ஞானிகளுக்கெல்லாம் ஞானி, புத்திசாலிக்கெல்லாம் புத்திசாலி, உலகத்திலேயே பெரிய இன்டெலிஜென்ட் ஐக்கியூ அதிகமானவங்க பிரம்மா குமாரிகள். அவங்க அப்போ விடுவாங்களா பொய் பேசுறதுல? வாய் கூசுறதே இல்லை, பொய் பேசிடுறாங்க. வாய் எடுத்தாலே பொய். முதல்ல ஞானத்துக்கு வந்தவொடனே வீட்டில் பொய் சொல்ல சொல்கிறாங்களா சிஸ்டர்? என்ன சொல்லுங்கள், நீங்கள் கோயிலுக்கு போகிறேன், ஒரு ப்ரோக்ராமுக்கு போகிறேன்னு சொல்லுங்கள், அப்புறம் இங்கே வாங்க. நீங்கள் நேராக பாபா வீட்டுக்கு போகிறேன், சென்டருக்கு போகிறேன், யோகாவுக்கு போகிறேன்னு சொன்னால் விட மாட்டாங்க. இப்படி பொய் பேசிட்டு வாங்கன்னு தான் சொல்லி முதல்ல ஐடியா கொடுக்குறாங்க. கோர்ஸ் கொடுக்கும்போதே என்னத்தை சொல்ல, சத்தியத்தை படிப்பிக்க வேண்டியவர்களை பொய்யை உரைத்தார்கள், பொய் உரைக்க தூண்டுவித்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு ஒரு யுக்தின்னு வேற ஒரு பேர் வச்சுப்பாங்க, யுக்தியா நடந்துக்க, யுக்தியா நடந்துக்க அப்படின்னு. சதுராயி, சாதுரியமான பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சாதுரியம்னா என்னது? பொய்யை கலந்து உண்மையை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெடி பண்ணப்பட்ட ஒரு ரெசிபி. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, லௌகீகத்தில் கூட எனக்கு அந்த மாதிரி இன்டென்ஷன் கிடையாது, ஆனால் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாபாவையும் கூப்பிட்டுறாங்க. பாபாவுக்கு என்ன தெரிய போகுது இங்கே உள்ள விஷயம் என்ன அப்படின்னு, அவருக்கு என்ன தெரியும், அவர் பரந்தாமத்தில் இருக்கார் அப்படின்னு பாபாவையும் சொல்லிடுறாங்க. என்ன பண்ணுறது, செய்ய வேண்டியதாக இருக்குது, சொல்ல வேண்டியதாக இருக்குது, பொய் பேச வேண்டியதாக இருக்குது. அதுக்கும் அவங்களே தட்டி கொடுத்துக்கிறாங்க. கீழே வந்தால் தானே அவருக்கு தெரியும், அவர் மேலே உட்காந்துருக்காரு ஜாலியாக பரந்தாமத்தில், இங்கே வர சொல்லுங்கள் அப்பா அவருக்கு தெரியும் நம்ம கஷ்டம். அது வேறு சொல்கிறாங்க, பிகேஸ் சொல்கிறாங்க, நம்மளே சொல்கிறோம். அதனால் பாபா கிளாரிஃபிகேஷனுக்காக பிரம்மா பாபா முன்னாடி வச்சு சொன்னார் இந்த முரளியில். பிரம்மா பாபா கூட ஒரு மாணவராக தான் இருந்தார், காட்லி ஸ்டூடெண்ட்டாக இருந்தார். பிரம்மா பாபாவுடைய வாழ்க்கையில் பிரச்சனை இல்லையா என்ன? எவ்வளோ பிரச்சனை, பிரச்சனையினுடைய கடலே அவருக்கு வந்தது. கடல் வெள்ளம் திறந்து வந்து பாபா முன்னாடி எவ்வளோ பிரச்சனை வந்தது. பலவிதமான குழந்தைங்க இருந்தாங்க, வெரைட்டியான குழந்தைங்க இருந்தாங்க. ஆனாலும் பாபா என்ன பண்ணார், 400 குழந்தைங்க இருந்தாங்க, சின்ன குழந்தைங்க. வெளியில் உள்ள பிரச்சனை இருந்தது, ஆன்டி ஓமன் டெல்லி குரூப்காரங்க இருந்தாங்க, அவருடைய ஃபேமிலி அவருக்கு எதிராக இருந்தது. ஆனாலும் பாபா என்ன பண்ணார், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணார். அவருடைய சத்தியத்தின் சக்தி மற்றும் தூய்மையினுடைய சக்தி அவர் விடலை. சத்தியதா மற்றும் தூய்மை மற்றும் சத்தியதா மற்றும் தூய்மையை வந்து தாரணை பண்ணுறதுக்காக பொறுமை சக்தி, சகித்து கொள்ளக்கூடிய சக்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ரெண்டையும் தாரணை பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு முக்கியம். சகன் சீல் ஹிந்தியில் சகிப்புத்தன்மை. செத்தாலும் சரி, தலையை வணங்கினாலும் சரி, தோத்தாலும் பரவாயில்ல, பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனால் அது தோல்வி அல்ல. பாபா சொல்கிறாங்க, அது உங்களுடைய வெற்றி. தூய்மையை ஃபாலோ பண்ணுறதுக்காக, சத்தியத்தன்மையில் நிலச்சிருக்கிறதுக்காக நீங்கள் எவ்வளோதான் உங்கள் தலையே போனாலும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது தோல்வி அல்ல, அது மரணம் அல்ல, அது வெற்றி. உயிரே போனாலும் தூய்மையை இழந்துடக்கூடாது, சத்தியத்தன்மையிலேருந்து விலகிடக்கூடாது. அப்படி யார் இருக்காங்களோ அவங்க தான் சத்தியமானவர்கள். எவ்வளோ பேர் எதிர்ப்பாளர்கள் வந்தாங்களே, அவங்களுக்காக கொஞ்சம் அந்த தூய்மையில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு நிறைய ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. அப்போ நான் நிறைய பேர் வருவோம் உங்கள் ஆசிரமத்துக்கு அப்படின்னு நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க பாபா கிட்ட. பாபா அதனால் நீங்கள் தூய்மையினுடைய விஷயத்தை டேரெக்டாக ஓப்பனாக சொல்லாதுங்க அப்படின்னாங்க நிறைய பேர். மீதியெல்லாம் ஓகே, அந்த பிரம்மச்சரியத்தை ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் தூய்மை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். சரி, வெங்காயம் பூண்டு இல்லாமல் வெளியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நிறைய பேர் பாபாவுக்கே அட்வைஸ் பண்ணாங்க, தங்களுடைய ஸ்ரீமத்தை கொடுத்தாங்க வெளியே உள்ளவங்க பிரம்மா பாபாவுக்கு. ஆனால் பிரம்மா பாபா ஒரு பொழுதும் தன்னுடைய சத்திய தன்மத்தை அவர் விடலை. எப்பவுமே அவர் மேலே தான் அவருடைய கைகள் இசாரா காட்டிட்டு இருந்தது. மேலே இருக்கிறார் ஒருத்தர், அவருடைய கட்டளை, நான் எங்க? யாருக்கு பொறுமை சக்தி இல்லையோ, சகிப்புத்தன்மை சக்தி இல்லையோ, அவங்க வந்து பொய்யை வந்து சப்போர்ட்டாக எடுத்துக்கிறாங்க. பேர், புகழ், மானம், மரியாதைக்காக பொய்யை வந்து துணையாக எடுத்துக்கிறாங்க, ஹெல்ப்புக்கு எடுத்துக்கிறாங்க. யாரோ ரொம்ப முன்னாடி இருக்காங்க அப்படின்னா அவங்கள காப்பி பண்ணுறாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் பாபா என்ன சொல்கிறாங்க, பிரதர் சிஸ்டர் யாரையும் காப்பி பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாது. ஃபாலோ வந்து யாரை பண்ணணும்? ஒரே ஒரு பிரம்மா பாபாவை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். பார்க்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சிவபாபா, ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு பிரம்மா பாபா. The follow father. Brahma பாபாவுனுடைய ஒவ்வொரு அடி என்ன அடி இருக்கோ அதெல்லாம் அந்த அடி மேலே அடி வச்சு நடக்கிறது, இதுதான் ஃபாலோ ஃபாதர். சில நேரம் இந்த மாதிரி ஆயிடுது, பொய்யனுடைய சப்போர்ட்டில் இருக்கிறவங்க, அசத்தியத்தில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப முன்னாடி போயிடுறாங்க, பேர் புகழ் எல்லாம். ஆனால் யார் சத்தியப்படி நடக்கிறாங்களோ அவங்க ரொம்ப பின்னாடி தான் இருக்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க, அந்த மாதிரி குழந்தைங்க பின்னாடி இருக்கிறது கிடையாது, சத்தியமான குழந்தைங்க. அவங்க எங்கே இருக்காங்க, எங்கே இருக்காங்க சொன்னார் பாபா. பாபாவுடைய இதயத்தில் முன்னாடி இருக்காங்க. உலகத்தில் பின்னாடி இருக்கிறாங்க, ஆனால் பாபாவுடைய இதயத்தில் முன்னாடி இருக்காங்க. சரிதானே? அதனால் நம்ம எங்கே இருக்கணும்? உலகத்துக்கு முன்னாடி, உலகத்துக்கும் முன்னாடி இருக்கணுமா, இல்லை பாபாவுக்கும் மனசில் முன்னாடி இருக்கணுமா? பாபாவுடைய இதய சிம்மாசனத்தில் இருக்கணுமா? சத்தியத்தாவின் வழிப்படி நம்ம நடந்தோம் அப்படின்னா பாபாவுடைய இதய சிம்மாசனத்தில் உட்காந்துருப்போம். இதனுடைய ஆதாரத்தில் முழு கல்பத்துலேயும் நம்ம ஃபஸ்ட் நம்பரில் வரோம். ஃபஸ்ட்டு பலன், அதனுடைய பலனில் கூட நம்ம முன்னாடி இருக்கிறோம். பாபா சொல்கிறாங்க, சத்தியம் அப்படிங்கிறது அது நேரப்படி தானாகவே சித்தா வெளிப்படும்.
அதை யாரும் ப்ரூஃப் பண்ணணும், நிரூபணம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சத்தியம் தானாகவே வெளிப்படும். அதனால் யார் என்ன சொல்லணுமோ அதை என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் சத்தியமானது தானாகவே ஒரு நாள் வெளிப்படும். அதனால் யார் இப்போ தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தில் நிலைச்சிருக்கிறது தான் சத்தியத்தன்மை, அதுதான் உண்மை. மீதி எல்லாமே பொய். நான் உடல் நினைக்கிறோம் அப்படின்னா அது பொய். சில நேரம் குழந்தைங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. இது வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய யுகம் சங்கமயுகம். சத்தியுகத்தில் நம்ம சந்தோஷமாக தான் இருப்போம். ஆனாலும் அதே சத்தியுகம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இங்கேயும் இருந்துட்டு போவோம், மோஜில் இருப்போம், ஜாலியாக இருப்போம், என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க குழந்தைங்க. அதுக்காக பாபா சொல்கிறாங்க, இப்போ உங்களுக்கு ஜாலியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா பின்னாடி அதுக்கான பனிஷ்மெண்ட்டும் கிடைக்கும். அதுக்கும் ரெடியாக இருங்க, தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஓகேவா? அல்பகால என்ஜாய்மெண்ட்டு, ஜாலி, ஹாப்பினஸ்க்காக தண்டனைகள் அடைபவராக ஆயிடக்கூடாது. பாபா கேட்குறாரு, ஓகேவா? ஓகே அப்படின்னா தண்டனை அடையிறதுக்கு ரெடியாக இருங்க. அதில் இது மஜாவாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னா தண்டனையிலையும் அடி கிடைக்கும். அது அந்த மஜாவையும் எடுங்க, அதையும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அடி கிடைக்கிறதையும் வாங்கிக்கிங்க. பாபா சொல்கிறாரு, அதையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, அடியையும் வாங்கிக்கிங்க. ஸ்கூலில் வந்து பசங்க வந்து சில டீச்சர் அடிக்கும்போது அடி வாங்கிட்டு அதையும் மஜாவாக என்ஜாய் பண்ணுவாங்கல்ல. மற்றவங்கெல்லாம் அழுருவாங்க, சிலர் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதையும் என்ஜாய் பண்ணுங்க. டீச்சருக்கு கூட சிலர் அடிக்கிறதுல ரொம்ப மஜாவாக இருக்கும், வாய்ப்பு கிடைக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. சொன்ன பேச்சை கேட்காதவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. தப்பு பண்ணோன்னா விலாஸ் விலாஸ்ன்னு விலாசிடுவாங்க, அதை வச்சு செய்வேன் அப்படிங்கிற மாதிரி. அதனால நம்ம என்ன ஆகணும்? நம்ம டைமண்டாக மாறணும். டைமண்ட் ஆகணும். ஆனால் டைமண்டில் எந்த ஒரு கரையும் இருக்கக்கூடாது, கரைபடாத வைரமாக இருக்கணும். அதனால் அந்த விஷயத்தில் நம்ம செக் பண்ணணும். அதாவது எந்த ஒரு பொய்யான அடையாளமும் இருக்கக்கூடாது, அதாவது அசத்தியம் மிக்ஸ் ஆகிருக்கக்கூடாது. நம்ம வந்து பிடிச்சு வச்சிட்ருக்குறோம் பொய்யான விஷயங்களை நான் அப்படின்ட்டு புரிஞ்சிட்ருக்குறோம். அதனால் அசத்தியமாக விஷயத்தை நம்ம பிடிச்சு வச்சுட்டு இருக்கிற மாதிரி சத்திய சுரூபத்தை நம்ம பிடிச்சு வச்சுக்கணும். நான் ஒரு உண்மையிலே ஒரு ஆத்மா, பரந்தாம் வாசி, பரம்பிதா பரமாத்மானுடைய குழந்தை. நம்ம இங்கே உலக நாடக மேடையில் நடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இதுதான் சத்தியம். ரிட்டன் வீட்டுக்கு போகணும், இதுவும் சத்தியம். அது இந்த நேரம், அதுவும் சத்தியம். பரமாத்மா அதுக்காக வந்துட்டார், அதுவும் சத்தியம். கீதை ஞானம் சொல்லிட்டு அதுக்காக ஞானம் சொல்லி ராஜயோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. எதுக்காக? வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்காக. இதுவும் சத்தியம். புது உலகம் வரப்போகுது, புது யுகம் வரப்போகுது, அதுவும் சத்தியம். நம்ம ரொம்ப தூரமான உலகம் பரந்தாமத்துக்கு மறுபடியும் போக போகிறோம், அதுவும் சத்தியம். அடுத்தது பவித்திரத்தாவனுடைய விஷயம். சம்பூர்ண சத்தியம்தான் தூய்மைக்கான ஆதாரம். அதாவது தன்னுடைய சுயஸ்வரூபத்தில் நிலைச்சிருக்கிறதுக்கு தான் ஆதாரம். நிலைச்சிருக்கிறது தான் தூய்மைக்கு ஆதாரமாக இருக்குது. சத்திய ஸ்வரூபத்தில் நம்ம இருக்கும்போது பவித்திரத்தா தானாகவே, தூய்மைங்கிறது நமக்குள்ளே தானாகவே வருது. அதனால் சத்தியத்தாவனுடைய ஃபவுண்டேஷன் என்ன?
பவித்ரதா, தூய்மை. அதனால் எல்லா விஷயத்துக்கும் ஃபவுண்டேஷன் வந்து தூய்மை. நம்மளுடைய மனம், சொல், செயல், பார்வை, உள் உணர்வு, சம்பந்தம், தொடர்பு எல்லாத்துக்குமே ஆதாரம் தூய்மை. எல்லா விஷயத்திலையும் பவித்ரதா இருக்கணும், தூய்மை இருக்கணும். சிருஷ்டி சக்கரத்தில் நம்ம பார்க்குறோம், நம்மளுடைய பார்ட் தேவ பார்ட், தேவதைகளாக இருக்கிறோம், தேவர்களாக இருக்கிறோம். அந்த பார்ட்டை நம்ம ப்ளே பண்ணுறோம் 2500 வருஷம். அது கூட எதனுடைய ஆதாரத்தில் இருக்குது? அந்த ரோல் கூட தூய்மையினுடைய ஆதாரத்தில் தான் இருக்குது. உலகத்தில் தர்மாத்மாக்கள் இருக்காங்க, மகான் ஆத்மாக்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஸ்தூலமாக தூய்மையாகிறாங்க. ஆனால் நம்ம தான் சன்னியாசிகள். நம்ம ஆத்ம தேவ ஆத்மாக்கள் சரீரத்திலையும் தூய்மையாக இருக்கிறோம், ஆத்மாவும் தூய்மையாக இருக்குது. ரெண்டுலேயுமே தூய்மையாக இருக்கிறது தேவ ஆத்மாக்கள் மட்டும்தான். அதுவும் சகஜமாக இருக்குது, நேச்சுரலாக இருக்குது. ஆத்மாக்கள் நிறைய பேர் தூய்மையாகிறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் நேச்சுரலாக இருக்கிறது இல்லை, இயற்கையானதாக இல்லை வெளி உலகத்தில். ஏன்னா அவங்களுடைய சுயதர்மம் என்ன அப்படின்னு, சுயஸ்வரூபம் என்னங்கிறது தெரியாது. பரமாத்மா அவருடைய சத்திய ஸ்வரூபம் தெரியாது. அதனால் நேச்சுரலாக இருக்க முடியறதில்லை. ஆனால் நமக்கு எல்லாமே தெரியும். அதனால் நம்மளுடைய புருஷார்த்தம் நேச்சுரலாக இருக்குது, இயற்கையானதாக, தானாகவே ஈஸியாக, ஆட்டோமேட்டிக்காக. இயற்கை கூட நேச்சுரலாக சதோ பிரதானமாக ஆயிடுது. சத்தியுகத்தில் வந்து எந்த ஒரு முயற்சியும் பண்ணணும் அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே பண்ணுற நம்ம புருஷார்த்தம் என்ன புருஷார்த்தம் முயற்சி பண்ணுறோமோ அதுதான் அங்கே ஒரு பலனாக மாறுறதுனால அங்கே புருஷார்த்தம் கிடையாது. இங்கே தான் புருஷார்த்தம் பண்ணி அதனுடைய பதவி நிலையை நம்ம அடைஞ்சிடுறோம், ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கே போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமில் நம்ம வர்றோம், ஜென்மம் எடுக்கிறோம் சத்தியுகத்தில் இல்லை திரேதாயுகத்தில். அதனால் அங்கே போனப்புறம் நமக்கு தூய்மை இல்லாத விஷயம் அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு ஞானமும் இருக்காது. இப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மா வந்து ஃபாரின் போயிட்டாங்க. ஃபாரினில் இருந்தாங்க. குழந்தைங்க பிறக்கிறாங்க. அவங்க பிறந்ததுலேருந்தே அமெரிக்காவில் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அமெரிக்காவில் தான் இருக்காங்க, இந்தியாவுக்கே வரல. அப்போ அங்கேயே தான் குழந்தைங்களும் வளர்றாங்க, பிறக்கிறாங்க, வளர்றாங்க. அவங்க வந்திருந்தாங்க ஒரு தடவை, ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தமிழே தெரில, ஐ கூட ஒன்றுமே தெரில, ஃபுல்லாக English. Hey grandma, where are you going அப்படி இப்படின்னா அந்த இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்களே தவிர தமிழ் ஒரு வார்த்தை கூட தெரில, ஐ கூட தெரில. அந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி இடத்துக்கு போயிடுறோமோ அந்த இடத்துல அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம பழகிடுறோம், அந்த மாதிரி ஆயிடுறோம். அதனால் சதியுகத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கே உள்ளது நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆத்மாவை மாறிடும். ஏன்னா அது அங்கே அந்த உலகத்தில் தூய்மை இல்லாத விஷயம் எதுவும் இல்லை, ராவணன் எதுவும் இல்லை, மாயை எதுவும் இல்லை. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பழக்கப்பட்டுருது ஆத்மா. தூய்மையினுடைய ப்ராக்டிக்கல் சுரூபம் யார்? தேவதைகள். அப்படின்னு என்ன அர்த்தம்? தெய்வீக தன்மை. தூய்மையின் மூலமாக தெய்வீக தன்மை வருது.
தெய்வீக தன்மைக்கு ஆதாரம் என்னது? தூய்மை. மூணாவது அப்போ திவ்யதா, தெய்வீக தன்மை உடையவரே பரிஸ்தா. ஃபர்ஸ்ட் வந்து சத்தியத்தன்மை இருக்கிறவங்க தான் பரிஸ்தா, ரெண்டாவது தூய்மையாக இருக்கிறவங்க தான் பரிஸ்தா, மூணாவது தெய்வீக குணம் உடையவங்களே, தெய்வீக தன்மை உடையவங்களே, திவ்யதா உடையவங்களே பரிஸ்தா. மூணுமே கனெக்டடு. நமக்குள்ள அந்த தெய்வீக தன்மை எப்படி வரும்? இங்கேயும் கடைசியில் வந்து முடிகிறது சத்தியதாவின் சக்தி மூலமாகத்தான் தெய்வீகத்தன்மை பிறப்பெடுக்கின்றது. திவ்யதா அப்படின்னா என்ன அர்த்தம்? தெய்வீக குணங்கள். கரெக்டா? தெய்வீக குணங்கள் என்னென்ன? ஞானம், தூய்மை, அமைதி, அன்பு, ஆனந்தம், சுகம், சக்தி, பொறுமை, மலர்ந்த முகம், மகிழ்ச்சி, எல்லாமே, சரளத்தன்மை, இனிமைத்தன்மை, கருணை உள்ளமுடையவர், வேற என்ன, மன்னிக்கும் குணமுடையவர், வேற இதெல்லாம் என்னது? தெய்வீக குணங்கள். இந்த தெய்வீக குணங்கள் மூலமாக என்ன வருது நமக்குள்ள? தெய்வீக தன்மை வருது, தெய்வீக திவ்யதா, தெய்வீக தன்மை. அதனால் நம்மளுடைய வார்த்தைகள் எப்பவுமே எப்படி இருக்கணும்? சிரேஷ்டமானதாக இருக்கணும். சாதாரணமான வார்த்தை இருக்கக்கூடாது. சாதாரண வார்த்தைகள் இருக்கக்கூடாது, சாதாரணமான எண்ணங்கள் இருக்கக்கூடாது, சாதாரணமான சிந்தனை இருக்கக்கூடாது, சாதாரணமான கர்மமும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு என்னவா இருக்கணும்? சிரேஷ்டமாக இருக்கணும். தெய்வீக தன்மை நிறைஞ்சிருக்கணும் நமக்குள்ள. நம்மளுடைய முகம் மற்றும் நடத்தையின் மூலமாக தெய்வீகத்தன்மை மற்றும் சத்தியத்தன்மை தெரியணும். அதனால் இந்த மூணு முழு முரளியுமே இந்த மூணு வார்த்தைகளால் பாபா விவரிச்சிட்டாரு. சத்தியதா, பவித்ரதா, திவ்யதா, இந்த மூணு விஷயம் நம்ம அந்த மாதிரி ஆகணும். நம்ம அப்படிதான் இருக்கிறோம், நிலைச்சிருந்தோம், இருக்கிறோம், இருப்போம். இப்போ ஆகணும், அவ்வளோதான். ஏன்னா அதுதான் நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி. நம்ம அதை தெரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும், அதை நமக்குள்ளே கொண்டு வரணும், அவ்வளோதான். அதனால் இன்று நம்ம இன்னைக்கு மூணு பரிஸ்தாவை பார்த்தோம். தூய்மையின் பரிஸ்தா, சத்தியதாவின் பரிஸ்தா, திவ்யதாவின் பரிஸ்தா. ஓம் சாந்தி.
ஒவ்வொரு அடியிலும் வழிகாட்டுபவர் அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
ஆன்மீக அரச மரியாதையுடன் இருப்பவர், தூய தனித்தன்மையில் கொண்டவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
நான் ஒரு பரிஸ்தா, ஒரே பாப்பாவுடன் தான் என் உறவு, வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு பரிஸ்தா, ஒரே பாப்பாவுடன் தான் என் உறவு, வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை.
கட்டுப்படுத்தும் சக்தி உடையவர், ஆளும் சக்தியின் ரூபமானவர். அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
ஒளிக்கோபுரமாக இருப்பவர், உளமையின் இல்லமாக இருப்பவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
உச்சகத்தையும் கொண்ட மாஸ்டர், மாஸ்டர் இறைவன் போன்றவர். அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
முழுமையாக தூயவர், முழுமையாக தெளிவானவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா. அவர்தான் பரிஸ்தா.
நாதர் ஃபரிஸ்தா.